ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் விசன் ஆஃப் ரிவைவல் ஊழியங்களின் சார்பாக உங்கள் யாவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு கூட வரவேற்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் தியானம் பண்ணும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம். அதிலே ஆறாம் அதிகாரத்திலே முப்பத்தி ஏழாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது இயேசு சொல்லுகிறார், பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவது இல்லை என்று இயேசு சொல்லுகிறதை பார்க்கிறோம். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, இந்த இடத்திலே அநேகர் அவருடைய வசனத்தை விசுவசிக்கவில்லை. அநேக காரியங்களை அவர் பேசிக் கொண்டிருக்கிறார், உபதேசித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அதை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் அவரை, அந்த வார்த்தைகளை அவர்கள் நம்பவும் இல்லை, விசுவசிக்கவும் இல்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இவருடைய வார்த்தையை கேட்டு இவரிடத்துல வரலை, வேடிக்கை பார்த்தாங்க, போனாங்க, அல்லது எதிர்த்து பேசினார்கள் அதற்கு. அப்போ இதை தான் அந்த இடத்துல இந்த சூழ்நிலையில இருந்தது. அப்பந்தான் இயேசு இந்த வார்த்தையை சொல்லுகிறார், பிதா எனக்கு தந்தவைகள், பிதா எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும். என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுறதில்லை. என்கிட்ட வார யாரையும் நான் தள்ள மாட்டேன். ஏனென்று கேட்டால் பிதா கொடுக்காம என்கிட்ட ஒருத்தரும் வரமாட்டான். அப்போ இதெல்லாம் நம்ம இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது இது ஒரு பெரிய ஆண்டவருடைய அனாதி தீர்மானம். எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை முன்குறித்திருக்கிறார், எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்திருக்கிறாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கியும் இருக்கிறார். எப்படி நடந்தது இதெல்லாம்? உலக தோற்றத்திற்கு முன்பு முன்குறிக்கப்பட்டவர்கள் கல்வாரி சிலுவையிலே கண்ணீரோடு பிதாவை நோக்கி பண்ணின ஜெபம், அதன் நிமித்தமாய் கொள்ளை பொருளாய் கொடுக்கப்பட்ட ஒரு கூட்ட ஜனங்கள், அதிலே நீங்களும் நானும் இருக்கிறோம். இது எல்லாமே ஒரு பெரிய தேவனுடைய ஒரு கிருபையினாலே தேவ கிருபை, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். கிருபை, கிருபை, கிருபை. உங்களுக்கு பாராட்டின கிருபை, எனக்கு பாராட்டின கிருபை. நாம் அவரை அறிந்து கொண்டோம், அவரிடத்தில் இருக்கிறோம், கிருபையினாலே நிலை நிற்கிறோம். நம்முடைய சாமர்த்தியத்தினாலே இல்லை. அவர் நம்மை தெரிந்து கொண்டார், நாம் அவரை தெரிந்து கொள்ளவில்லை. தெரிந்து கொள்ளுங்க. நான் ஆண்டவரிடத்தில் வந்துட்டேன், ஆண்டவரிடத்தில் வந்துட்டேன்னு சொல்ல வேண்டாம். ஆண்டவரிடத்தில் வரலை, நானும் வரல, நீங்களும் வரல. அவர் நம்மை தெரிந்து கொண்டார். பிதா நம்மை இயேசுவுக்கு கொடுத்திருக்கிறார். அதனாலே இயேசுவினுடைய வார்த்தைகள் நம்மை தொட்டது. நாம் இயேசுவை அண்டிக் கொண்டோம். இதுதான் உண்மை, ஃபேக்ட். இதில் மேன்மை பாராட்டுவதற்கு நமக்கு ஒரு கிருபை, கிருபை, கிருபை. அவருடைய பெரிதான கிருபையினாலே நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள். அவருடைய பெரிதான கிருபையினாலே நான் ரட்சிக்கப்பட்டேன். இந்த கிருபைக்கு பாத்திரவானாய் நடந்து கொள்ள வேண்டும். கோடான கோடி பேர், லட்சாதி லட்சம் ஜனங்கள், அவர்களுக்கு இந்த கிருபை கிடைக்கவில்லை. கிடைத்தால் அவர்களும் வந்திருப்பாங்க. கிடைக்கல, நமக்கு கிடைத்தது. இது ஒரு பெரிய ஸ்லாக்கியம். இதை நாம் அற்பமாய் நினைக்கக்கூடாது. இதற்கு ஒரு வெயிட்டு, ஒரு கனம் கொடுக்க வேண்டும். இந்த அழைப்பு ஒரு கனம், கனத்துக்குரிய ஒரு அழைப்பு. இதற்கு பாத்திரவான்களாய் நாம் காணப்பட வேண்டும். ரொம்ப நேசித்து அவருடைய அன்பின் நிமித்தம், அளவு கடந்த அன்பின் நிமித்தம், அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், காருண்யத்தால் உன்னை இழுத்து கொண்டேன். இது உங்களால் உண்டானது அல்ல. நன்றி உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். கண்ணீரோடு நன்றி உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். கண்ணீர் நிறைந்த கண்களோடு அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இதை அற்பமாய் நினைக்கக்கூடாது. அவரை விட்டு விலகி விலகி போகலாம்னு நினைத்த நேரங்கள் இருக்கலாம் உங்களுக்கு. போதும் இந்த ஆண்டவர் வேண்டான்னு சொல்லி விலகி போன விலகி போனவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் திரும்பி வந்திருக்காங்க. அவரை விட்டு ஓடி போனவர்கள் வேண்டாம் என்று மறுதலித்து ஓடி போனவர்கள் உண்டு. நாட்கள், மாதங்கள், வருஷங்கள் கடந்த பின்பும் திருப்பி அவரிடத்துல மறுபடியும் ஓடி வந்து அவர் பாதத்தில் விழுந்தவர்களும் உண்டு. ஓட முடியாது, அவரை விட்டு விலக முடியாது, அவரை விட்டு நீங்கள் போக முடியாது. என்னிடத்தில் வருகிறவைகளை நான் புறம்பே தள்ளுவது இல்லை. அவன் ரெண்டு தடவை ஓடி போயிட்டான், ஆண்டவரை விட்டுட்டு வேண்டான்னு பின்மாறி போயிட்டான். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன் மூன்று முறை பின்மாறி போனான்.
மறுபடி வந்தான், காலில் வந்து விழுந்தான். ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு திருப்பி கொஞ்ச காலம் வருஷங்கள் கழித்து திருப்பி மறுதலி மறுதலித்து தன்னுடைய பழைய பாவங்களுக்கு திரும்பி போய்விட்டான். அப்போ எல்லாரும் ஒரு சிலர் சொன்னாங்க, இவன் இனிமே வரவே திருந்தவே மாட்டான் அந்த ஜென்மத்தில். அவங்களை உயிர்ப்பிக்கக்கூடியது உயிர்ப்பிக்க கூடுவது கூடாத காரியம் என்று வேதத்தில் போட்டு இந்த மாதிரி வசனங்கள் எல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு தான் அடுத்தவங்களை நியாயம் தீர்க்கிறது. அவர்களை நியாயம் தீர்ப்பது நம்முடைய காரியம் அல்ல. இந்த வசனங்கள்லாம் யூஸ் பண்ணக்கூடாது யாருக்கும். ஒரு சில வருடங்கள் கழித்து மறுபடி ஆண்டவர் அவனை எப்படியோ சந்திச்சிருக்கிறார். எப்படியோ அந்த வார்த்தைகள் அவரை ஏதோ மனநிலையில் அவனுக்கு உணர்த்தப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவரிடத்தில் திரும்பி வந்து விழுந்துட்டான். மறுபடியும் இயேசு ஏற்றுக்கொண்டார். மறுபடி ஜெபித்தான், கண்ணீர் விட்டான், கதறினான். அவன் ஆண்டவர் பயன்படுத்தினார். முதல்ல பயன்படுத்தினதை விட அதிகமாக பயன்படுத்தினார். மூன்றாவது முறையும் போனான், ஓடிட்டான். இனிமே சா சாத்தியமே இல்லை என்றார். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நெருக்கி உம்முடைய கரத்தை என் மேல் வைக்கிறீர். கரத்தை வச்சிட்டார். யோனாவை உச்சி முடியை பிடிச்சி தூக்குனது போல தூக்கிட்டார். மறுபடி கதறி கூப்பாடு போட்டு திருப்பி வந்து விடும். இன்றைக்கு அவருக்கு ஊழியக்காரனாய் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறான். என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுவேன். ஏன்னா அவைகள் பிதாவினால் எனக்கு கொடுக்கப்பட்டவைகள். பிதா கொடுக்காம ஒருத்தனும் வரல. அவன் முதல்ல வந்தது பிதா கொடுத்து தான் வந்தான். அப்போ பிதாவினால் அவன் கொடுக்கப்பட்டவன். அவன் ஓடி போயிட்டான். திருப்பி என்னிடத்துல வந்துட்டான், நான் தள்ள மாட்டேன். திருப்பி என்னிடத்துல வந்துட்டான், தள்ள மாட்டேன். இரு கரம் விரித்தவராய் நம்முடைய சுவாச இருக்கும் வரைக்கும், நம்முடைய ஜீவன் இருக்கும் வரைக்கும், நம்ம இழந்து போவது, அப்படி இழந்து போனால் அது நம்ம தான் அவரை விட்டு ஓடி இருக்கமே தவிர அவர் நம்ம விரட்டலை, அவர் நம்மை வெறுக்கவில்லை. ஒரு தடவை போனால் வெறுக்கலை, சேர்த்து கொண்டார். சந்தோஷம் கட்டி அணைத்து இளைய குமாரனை போல வாரி அணைத்தவனை சேர்த்து கொண்டார். ரெண்டாவது தடவையும் போனான், இனிமே இவன் சரி வர மாட்டான்னு நினைக்கல, அன்றைக்கும் வாரி அணைத்து சேர்த்து கொண்டார். மூன்றாவது முறை வந்தான், மூன்றாவது முறையும் கண்ணீரோடு அவனை கட்டிப்பிடித்து அவனை ஊழியம் செய்யும்படியாய் அழைத்து ஊழியக்காரனாகிட்டார். இன்றைக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவருக்காக அவருடைய பணியை செய்கிறார். இதுதான் அந்த அழைப்பினுடைய தெரிந்து கொள்ளுதலுடைய மேன்மை. செலக்டட், எலெக்டட், அதான் ரொம்ப முக்கியம். அது சாதாரண விஷயம் அல்ல. அடுத்தபடியாய் பார்க்கிறோம், யோவான் ஆறு முப்பத்தி ஒன்பதுல போட்டிருக்கு, அவர் எனக்கு தந்தவைகளை நான் இழந்து போகாமல் கடைசி நாளில் அவைகளை எழுப்புவது என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாயிருக்கிறது. அவர் எனக்கு தந்தவைகள்.
ஒன்றையும் இழந்து போகாமல் கடைசி நாட்களில் அவைகளை எழுப்புவது என் பிதாவினுடைய சித்தம். எத்தனை லட்சம், எத்தனை கோடி ஜனங்கள் ஆண்டவரிடத்தில் வந்தார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள். அத்தனை ஜனங்களில் ஒருத்தரை கூட இழந்து போகக்கூடாது, எண்ணிக்கை குறையக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். கடைசி நாளில் ஒன்று குறையாமல் அவ்வளத்தையும் எழுப்புவது என் பிதாவினுடைய சித்தம். இயேசு சொன்னார். தொண்ணூத்தி நூறு ஆடுகள் இருக்கு, அதில் ஒன்று காணாமல் போயிற்று. தொண்ணூத்தொம்போது இருக்குல்ல, ஒன்று போனால் என்ன, அதை போய் எங்கே தேடுறது? தொண்ணூத்தொன்பது ஆடுகளையும் விட்டு விட்டு அந்த ஒரு ஆடை தேடி கண்டுபிடிச்சு தோளில தூக்கி போட்டுக்கொண்டு சந்தோஷமாய் திரும்பி வருகிற ஒரு நல்ல மேய்ப்பன் நம்மை மேய்த்து கொண்டிருக்கிறார். போனா போ என்று சொல்லுகிற தேவன் அல்ல. இன்றைக்கு ஊழியர்கள் இருக்கிறார்கள், சபைகள் இருக்கிறது, மேய்ப்பர்கள் இருக்கிறார்கள் உலகத்தில். சில பேருடைய வாயிலே வருகிற வார்த்தைகளை கேட்கும் பொழுது கஷ்டமாக இருக்கும். சபைக்கு வந்தால் இப்போ வாரதில்லை, போனால் போகிறான், நாசமாக போகிறான். போகிறவங்களை பற்றிலாம் நாங்கள் கவலைப்படுறதே இல்லை. போகிறவங்களை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறவன் மேய்ப்பன் இல்லை. போகிறவங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறவங்க தான் மேய்ப்பன். போகிறவங்களை தேடி பிடிச்சி சபையில் கொண்டு வந்து சேர்க்கவே தான் மேய்ப்பன். அதுதான் மேய்ப்பனுடைய அழைப்பு. ஆனால் பிரதான மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஆடு காணாமல் போனால் அவர் தூங்க மாட்டாருங்க. சரி, மீதி தொண்ணூத்தொம்போதை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவான்னு போக மாட்டார். அந்த இடத்துலையே விட்டு அந்த வீடை கண்டு அந்த ஆட்டை கண்டு பிடிக்காம அவர் வீட்டுக்கு போக மாட்டார். ஏன்னா அவர் ராத்திரி தூங்க முடியாது. அப்படிப்பட்ட மேய்ப்பன். ஆகையினாலே அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட, பிதாவினால் அவருக்கு கொடுக்கப்பட்ட, அவரால் இழுத்து கொள்ளப்பட்ட, அவருடைய அன்பினால் இழுத்து கொள்ளப்பட்ட, அவருடைய மேற் மேய் அவருடைய மந்தையிலே சேர்க்கப்பட்ட ஆடுகளாய் நாம் காணப்படுகிறோம். நீங்கள் காணப்படுகிறீர்கள். அவரை விட்டு விலகி போகலான்னு நினைக்காதீங்க. நீங்கள் நினைச்சாலும் விலகி போக முடியாது. நீங்கள் ரொம்ப தூரம் ஓடினாலும் நீங்கள் ஓட முடியாது. அவருடைய கரம் உங்களை பிடிக்கும். பாதாளத்தில் போய் படுக்க போட்டாலும் அவருடைய கண்கள் அங்கே பார்க்கும் உங்களை. நீங்கள் பிதாவினால் அவருக்கு கொடுக்கப்பட்டவர்கள். சமுத்திரத்தின் ஆழத்தில் போனாலும் நீங்கள் அங்கேயும் தப்பிக்க முடியாது. சப்மரீனில் போய் கீழே போனாலும் தப்பிக்க முடியாது. எல்லா இடத்திலும் அவருடைய கண்கள் உங்களை காணும். அவருடைய சத்தம் உங்களுக்கு கேட்கும். ஒரு நாளில் கொஞ்ச நாள் அமைதியாக இருப்பார். அதன் பின்பு அவருடைய சத்தம் உங்கள் செவிகளில் கேட்க ஆரம்பிக்கும். எங்கே இருக்கிறாய் ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய்? யோனாவே, நீ எங்கே இருக்கிறாய்?
தப்பிச்சு போக முடியாது, இழந்து போகல. ஒரு ஒரு ஆடை இழந்து போக அவர் விரும்ப மாட்டார். நீ அவருடைய பார்வையிலே விலையேற பெற்றவன். இந்த உலகத்தில் எங்கேயும் போய் அவர் ஒளிந்து கொள்வதற்கு இடமில்லை அவருடைய பார்வைக்கு மறைவாக. அடுத்தபடியாய் பார்க்கிறோம், ஆறு அறுபத்தி ஐந்து படிக்கும் பொழுது, ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்திலே வரமாட்டான் என்று இது நிமித்தமே உங்களுக்கு சொன்னேன் என்றார். இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிற ஒரு நோக்கம், ஒரு இடம். இயேசு அநேக காரியங்களை அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிறார். இயேசு அநேக காரியங்களை உபதேசம் பண்ணுகிறார். அப்படி பண்ணும் பொழுது சில விஷயங்கள் அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடிகிறது, ஜீரணிக்க முடிகிறது. சில விஷயங்களை நம்ப முடியலை, ஏற்றுக்கொள்ள முடியலை, ஜீரணிக்கலை, ஜீரணிக்க முடியலை. அதனால அவர்கள் அவருக்கு எதிராக முறுமுறுக்கிறார்கள். அவர்களுக்கு எரிச்சல் வருகிறது. என்ன இப்படியெல்லாம் பேசுறான் இந்த ஆளு, சரியில்லையே, எரிச்சல் வருகிறது, முறுமுறுக்கிறார்கள். உடனே ஆண்டவர் சொன்னார் அவர்களை பார்த்து, இது உங்களுக்கு இடரலாய் இருக்கிறதோ? அப்ப இடரல் எந்த விதத்திலேயும் வரலாம். ஆண்டவரிடத்திலே வந்தவர்கள், ஆண்டவரிடத்திலே சேர்ந்தவர்கள், கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட சீஷர்கள் இயேசுவுக்கு இருந்தார்கள். அவர்கள் அவர்களுக்கு இவருடைய வார்த்தைகள், இவருடைய பிரசங்கம், இவர்கள் சொல்லுகிற காரியம் அவர்களுக்கு இடரலாய் இருந்தது. அதன் நிமித்தம் அவர்கள் இடறி போனார்கள். நம்ம பார்க்கிறோம் வசனத்தில், இந்த இடத்துல அந்த நாட்கள் முதற்கொண்டு நிறைய பேர் இவரை விட்டு விலகி போனார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி போயிட்டாங்க. நிறைய நூத்துக்கு மேல இருந்தவங்க எல்லாம் போயிட்டாங்க. சீஷரில் அநேகர் அவருடனே கூட நடவாமல் அநேகர் பின்வாங்கி போனார்கள், பின்னுக்கு போயிட்டாங்க. அப்ப என்ன பார்க்கிறோம் என்றால், உண்மையாய் இவர்கள் இயேசுவை பின்பற்றவும் இல்லை, பிதாவினால் இவர்கள் கொடுக்கப்பட்டவர்களும் அல்ல, பிதாவின் அருளை பெற்றவர்களும் அல்ல. ஏதோ வந்தவர்கள், அவ்வளவுதான். வேடிக்கை பார்க்க வந்தது போல வந்தார்கள். உண்மையாகவே பிதாவினுடைய அருளை பெற்று பிதாவினால் இயேசுவுக்காய் கொடுக்கப்பட்டு தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள், முன்குறிக்கப்பட்டவர்களாய் இருந்தா அவங்க போக மாட்டாங்க. அதுதான் பிரச்சனை.
மந்தையாக நம்ம பார்க்கிறோம், மீன் வலைய கடல்ல போடுகிறாருன்னு பார்க்கிறோம். ஆண்டவர் ஓமையாக சொல்லுகிறார். வலையில அவ்வளவும் வந்துட்டு உதறி போட்டுட்டு நல்ல மீன்களெல்லாம் புறக்கிட்டு மீதி அவ்வளோத்தையும் தூக்கி கடல்ல வீசிடுதாங்க. அப்போ அதில் எல்லாம் வரும். ஒரு கூட்டம் வரும்பொழுது எல்லாம் இருக்கும். அதில் உண்மையாகவே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவருடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டவர்கள். சில பேருடைய மனக்கண்களை ஆண்டவர் திறக்கிறார். குருடாக்கப்பட்ட மனக்கண்களை திறக்கிறார். அந்த மனக்கண்கள் திறக்கப்பட்டவர்கள் அவர்கள் இவரை விட்டுட்டு விலகி போக முடியாது. இனிமே நான் அந்த இயேசு எனக்கு வேண்டாம், இனிமே எனக்கு இந்த ஜீவ மார்க்கம் வேண்டாம், நான் இஷ்டம் போல வாழ போறேன் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் போனாலும் ரொம்ப நாள் ஓட முடியாது, ரொம்ப தூரம் ஓட முடியாது. இந்த இயேசு உங்களை தேடி வருவார். இந்த பிரதான மேய்ப்பனாகிய இயேசு உங்களை விட போறதில்லை. நீங்க எங்க ஓடினாலும் அங்கிருந்து தூக்கி கொண்டு வந்து பழையபடி மந்தையிலே சேர்ப்பார். ஆகையினாலே ஜாக்கிரதையாயிருங்கள். தற்செயலாய் நடந்தது காரியம் அல்ல இது, உங்களால் உண்டானது அல்ல இது, இது பிதாவினால் உண்டானது. அதை மாற்ற முடியாது. ஒன்று விடாம அவ்வளவுத்தையும் தேவனிடத்துல வந்து அந்த மந்தையில ஒன்று குறையாமல் அதை பாதுகாக்க வேண்டியது பிரதான மேய்ப்பனுடைய ஒரு ஆவி கடமையாய் நின்னுகிறார். பிதாவின் சித்தம் இந்த உலகத்துல இருக்கும் வரைக்கும் இயேசு பிதாவின் சித்தம் செய்வதை தன்னுடைய போஜனத்துக்கும் மேலாக கருதினார். இன்றைக்கும் பிதாவின் சித்தத்தை தான் செய்கிறார். கடைசி நாளில் அவர்களை எழுப்புவதும் பிதாவினுடைய சித்தம், அதை அறிந்திருக்கிறார். ஆகையினாலே நீ தப்பி போவது, பின்மாறி போவது, அவரை விட்டு விலகி போவது, பரலோக ராஜ்யத்தை விட்டு நீ அதுக்கு தகுதி இல்லாம போகிறத ஆண்டவர் அனுமதிக்கவில்லை. ஒருவேளை நீ ஒரு தடவை ஓடினாலும் உன்னை பிடிச்சு இழுத்து மறுபடி தூக்கி கொண்டு சுத்திகரித்து அவர் தன்னுடைய மந்தையிலே சேர்த்துக் கொள்வார். இளைய குமாரனை போல நீ ஓடி போனாலும் மறுபடி அதை சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருக்கு எண்ணமே தவிர, போனதுனால கோபம் கொண்டு அவன் நாசமா போகட்டும், அப்படியே அழிந்து போகட்டும் என்று விடுகிற மேய்ப்பன் இல்லை இயேசு. வேதம் அப்படித்தான் அவரை குறித்து சொல்லுகிறது. உடனே சீஷரிடத்துல திரும்பி கேட்கிறார். எல்லாரும் போயிட்டாங்க, பெருங்கூட்டம் போயிற்று, இனிமே இவர் வேண்டாம் எனக்கு, இவர் உபதேசத்தை நாங்கள் கேட்க மாட்டோம், போயிட்டாங்க. உடனே சீஷர்களிடத்துல கேட்கிறார், நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களா? அறுபத்தி எட்டாவது வசனத்தில் பார்க்கிறோம், அறுபத்தி ஏழுல பார்க்கிறோம், நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களா என்று கேட்டார். உடனே சீமோன் பேதுரு சொன்னான், ஆண்டவரே, யாரிடத்திலே போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்திலே உண்டே. நித்திய ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தைகளும் வசனங்களும் ஆலோசனைகளும் உம்மிடத்திலே உம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிறது. நாங்கள் கேட்கிறோமே. அதை நாங்கள் யாரிடத்திலே போவோம்? யாரிடத்துல போவோம்? இந்த வசனங்கள் யாரிடத்துல கிடைக்கும்? நித்திய ஜீவ வசனங்கள் யாரிடத்துல கிடைக்கும்? உம்முடைய வாயிலிருந்து அல்லவோ அந்த வசனங்கள். என்னுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று இயேசு சொன்னார். அந்த வார்த்தைகள் ஒரு மனுஷனுக்குள்ளே சென்று அவனை உயிர்ப்பிக்கிறது. அந்த வார்த்தை ஒரு மனுஷனுக்குள்ளே சென்று அவனை மறுரூபப்படுத்துகிறது. அந்த வார்த்தை ஒரு மனுஷனுக்குள்ளே சென்று அவனை விடுதலையாக்குகிறது. ஒரு அந்த வார்த்தை ஒரு மனுஷனுக்குள்ளே சென்று அவனை கட்டவிழ்க்கிறது. அந்த வார்த்தை உம்முடைய வாயிலிருந்து வருகிறது. அது ஜீவனுள்ள வார்த்தை என்று நாங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறோம். பேதுரு சொன்னான், யாரிடத்துல போவோம்? உம்மை தவிர நாங்கள் யாரிடத்துல போவோம்? இது உம்மிடத்துல தான் இருக்கிறது என்பதை நாங்கள் கண்டுகொண்டோம். அடுத்த வசனத்தை பாருங்க. நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாங்கள் விசுவாசித்தும் அறிந்தும் இருக்கிறோம். அறிந்திருக்கிறோம், விசுவாசிக்கிறோம். நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து தான், மெசியாதான் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம், விசுவாசிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம உம்மை விட்டு நாங்கள் எங்கே போவோம்? வேற எங்கே போக முடியும்? அப்ப பிதாவினால் கொடுக்கப்பட்ட ஒரிஜினல் முத்துக்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், முன்குறிக்கப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள், அவங்க போகலை. அவங்களுக்கு அது இடரலா இல்லை, அவங்க இடறி போகவும் இல்லை. எத்தனையோ முறை பேதுருவினிடத்துல இயேசு கடிந்து கொண்டார். பேதுரு பின்மாறி போகலை, ஆண்டவரை விட்டுட்டு ஓடலை. மறுதலித்தது அது வேற, அது ஒரு பலகீனம், அது வேற. ஆண்டவர் வேண்டான்னு சொல்லிட்டு அவன் போகலை, போக முடியாது. இந்த பேதுருவின் மேலே பெரிய ஒரு திட்டம் ஆண்டவர் வைத்து அவனை கூட்டி கொண்டு வந்திருக்கிறார். இவன் நினைச்சாலும் போக முடியாது. அப்போ இப்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மேலே தேவ திட்டம் இருக்கிறது. ஆகையினாலே என்னை கேட்கிற பிரியமானவர்களே, சாதாரணமாய் நாம் வரவில்லை ஆண்டவரிடத்தில். இது சாதாரண அழைப்பு இல்லை. உலகத்திலே எத்தனையோ கோடி பேருக்கு கிடைக்காத இழை அழைப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. ஒருவேளை தே சும்மா தேவையில்லாமல் யாராவது எதையாவது ஒரு உணர்ச்சி வசப்பட்டு வந்திருக்கலாம். வந்து சில பேர் அதில் நிற்க முடியாமல் பழையபடி ஆண்டவரை விட்டு விலகி போயிருக்கலாம், அது வேற.
ஆனால் உண்மையாகவே ஆண்டவர் உங்களை தொட்டிருந்தால், அந்த தொடுதல் உங்களுக்கு உண்டாயிருக்குமானால், உங்கள் மனக்கண்களை உண்மையாகவே ஆண்டவர் திறந்திருப்பாரானால், நீங்கள் இயேசுவை தேவனுடைய குமாரனாகிய ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று அறியும்படியாய் உங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டிருக்குமானால், இந்த ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனை விட்டு விலகி போவதற்கு உங்களுக்கு அதிகாரமே கிடையாது. அதை தேவன் அனுமதிக்கவில்லை. நீங்க எங்கேயும் போக முடியாது. ஆகையினாலே நீங்கள் உங்களை காத்துக்கொள்வதற்கு இயேசு உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஆகையினாலே என்னை கேட்கிற பிரியமானவர்களே, நாம் இந்த நாட்களிலே இந்த அழைப்பை கனப்படுத்த வேண்டும். இந்த அழைப்புக்கு உண்மை உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். ஒரு மேன்மையான அழைப்பு, இந்த ரட்சிப்பை காத்து கொள்ள வேண்டும். அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். அந்த நற்பொருள் தேவனால் நமக்குள்ளே கொடுக்கப்பட்ட அந்த ரட்சிப்பு, அந்த அபிஷேகம், அதை காத்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அதை விட்டு முழுவதும் விலகி போகாமல், அவரை விட்டு சற்று விலகி ஒரு காலத்திலே தேவ சமூகத்திலே கண்ணீரோடு ஜெபித்து, மணிக்கணக்காய் ஜெபித்து, கண்ணீர் விட்டு தேசத்திற்காய் ஜெபித்து ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் சில சூழ்நிலைகளின் நிமித்தமாய், பாடுகளின் நிமித்தமாய் அவரை விட்டு விலகி சற்று தள்ளி ஏனோ தானோ வென்று கடமைக்கு ஒரு ஜெபத்தை பண்ணிக்கொண்டு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு பின்னுக்கு வந்திருக்கலாம். இது முழுவதும் பின்மாற்றம் அல்ல, ஆனாலும் பின்னிட்டு வந்திருக்கலாம். நீங்கள் முன்னிட்டு போகாதபடி பின்னிட்டு வந்திருக்கலாம். பழைய அனுபவத்திலிருந்து நீங்கள் பின்னுக்கு வந்திருக்கலாம். வெளிப்படுத்தின சுவிசேஷத்தில் சொன்னது போல, ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன்னிடத்திலே எனக்கு ஒரு குறை உண்டு என்று ஆண்டவர் சொன்னது போல, ஒரு காரியத்தை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். பூமி எங்கும் உலாவுகிற கர்த்தருடைய கண்கள், குறிப்பாய் அவருடைய கண்கள் உங்களை நோக்கி கொண்டிருக்கிறது என்பதை ஒருபோதும் மறந்துடாதீங்க. தமக்கு பயந்து தம்முடைய தம்முடைய தமக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படி அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவருடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படியாய் அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கூட, பூமி முழுசும் அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார். அவருடைய பார்வையில் இருக்கிறது.
அவருடைய கண் பார்வையில தான் நீங்கள் இருக்கீங்க. அதை மறந்துடவே கூடாது. நீங்கள் அன்னைக்கு எப்படி இருந்தீங்கன்னு பார்த்தாரு, இன்னைக்கு எப்படி இருக்கீங்கன்னு பார்க்குறார். உங்களிடத்தில் உள்ள மாற்றத்தையும் அவர் கவனித்து கொண்டிருக்கிறார். அவர் பார்க்கலன்னு நினச்சிக்கிடாதீங்க. கப்பலில் அடித்தளத்தில் போன போய் படுத்து நிம்மதியாக தூங்கி கொண்டிருந்த யோனாவை தூக்கி கொண்டு வந்து மேலே கொண்டு வந்து நிறுத்தினார். கப்பலுக்கு அடித்தளத்தில் உட்கார்ந்தாலும் சரிதான், போர்வையை போட்டு மூடினாலும் சரிதான், எங்கேயும் ஒளிந்து கொள்வதற்கு இடமில்லை. மறுபடியும் உயிர்ப்பிப்பதற்கு அவர் உண்மை உள்ளவராய் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்கிற தேவன் அவருடைய ஆவியை உங்களுக்குள்ளே பிரவேசிக்க வைப்பார். நீங்கள் உயிரடைவீர்கள், அவருக்கு சாட்சியாய் நிற்பீர்கள். கர்த்தரிடத்திலே திரும்புங்கள். ஒருவேளை அப்படிப்பட்ட நிலையில் இருந்தால் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவரே, நான் இப்படி இருக்கிறேன், அன்னைக்கு இப்படி இருந்தேன், இன்னைக்கு இப்படி இருக்கிறேன், எனக்கு எப்படி உம்மிடத்தில் நெருங்கி சேரன்னு எனக்கு தெரியலை, உம்மை விட்டு விலகி இருக்கிறேன், கொஞ்சம் தூரத்துக்கு பின்னால் போயிட்டேன். கர்த்தருடைய கிருபை, அவரை நெருங்கி சேருவது அவருடைய கிருபை. அவருடைய விசேஷ கிருபை உங்கள் மேலே ஊற்றப்படும் பொழுது ஓடி வந்து அவருடைய பாதத்தில் விழுந்துருவீங்க. karthar தன்னிடத்திலே உங்களை சேர்த்து கொள்ள பிரியமாய் இருக்கிறார். அவருடைய பிரகாரத்தில் வாசமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்கிற மனுஷன் பாக்கியவான். தெரிந்து கொள்ளப்பட்ட நீங்கள் விலையேற பெற்றவர்கள் அவருடைய பார்வையில விலகி போகாதிருங்கள். மறுபடி அவரிடத்தில் வாருங்கள், அவர் உங்களை உயிர்ப்பிப்பார். எல்லா காரியத்தையும் அவரிடத்திலே அறிக்கையிடுங்கள், அறிக்கையிடுங்கள். எங்கே இடர் நீங்க? எது உங்களை பின்னுக்கு போக வைத்தது? எது நிமித்தம் நீங்கள் பின்னிட்டு போனீர்கள்? யோசித்து பாருங்கள். தேவ சமூகத்திலே அறிக்கையிடுங்கள். karthar மறுபடி உங்களை தூக்கி எடுப்பார். தன்னிடத்திலே சேர்த்து கொள்ள அவர் விருப்பம் உள்ளவராயிருக்கிறார். உங்களை குறித்து அவர் கரிசனை உள்ள ஒரு மேய்ப்பன், உங்களுக்காய் இரத்தத்தை சிந்தின மேய்ப்பன், உங்களுக்காய் ஜீவனை கொடுத்த மேய்ப்பன். கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோடும் karthar பேசுவீராக. அவருடைய ஆவியிலே உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுவாராக. ஆண்டவரே, எந்த சூழ்நிலையில எந்த காரியத்தினால் அவர்கள் உம்மை விட்டு விலகினாலும் மறுபடியும் உம்முடைய மந்தையிலே கொண்டு வந்து சேர்ப்பீராக.
சிதறி கிடக்கிற ஆடுகளை நீர் மீட்டெடுப்பீராக. உம்மை விட்டு விலகி போன ஆடுகளை மீட்டெடுப்பீராக. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இந்த உலகத்திலே வந்தார் என்று சொன்னீரே. உம்முடைய இரத்தத்தினால் விலைக்கிரயம் கொடுத்து வாங்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் சேர்த்துக் கொள்வீராக. இன்னும் அநேகரை தொடுவீராக. முன்குறிக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் பேசுவீராக. உம்முடைய மந்தையிலே சேர்த்துக் கொள்வீராக. இந்த நாளிலே ஒரு புதிய அபிஷேகம் அவர் மேலே இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒரு புது கிருபை இந்த நாளிலே அவர்களோடு இறங்க அவர் மேலே இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர்கள் இந்த இந்த நாளிலே கூட ஒவ்வொருவரோடும் இடைபடும்படியாய் ஜெபிக்கிறேன். சதுரமா Jesus இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.